ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு இந்த சயின்ஸ் பற்றி சில ஆர்டிகிள்ஸ்லாம் அனுப்புவாங்க ஒரு குரூப்லேருந்து. அதில் வந்து எப்படி வந்து இந்த தேனீக்களை வளர்க்குறாங்கல்ல, அவங்களுடைய லைஃப் வந்து எப்போவுமே வந்து வாழ்க்கை வந்து கொஞ்சம் நீண்ட காலம் இருக்குமா. இது பல வருஷங்களாக பார்த்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுறாங்க. அந்த தேனியுடைய ரீங்காரம் இருக்குல்ல, அந்த மியூசிக்கல் நோட், அந்த விங்ஸ் பறக்கும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே மாதிரி இருக்காது, மாறி மாறி வரும். இந்த மாறி ஒரு வைப்ரேஷன், அந்த வைப்ரேஷனே மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இது என்ன ஆகுதுன்னா, மனுஷனுடைய உடலில் இருக்க செல்ஸ் இருக்குல்ல, நமக்கு முப்பத்தேழு ட்ரில்லியன் செல்ஸ் உள்ளே இருக்குது. முப்பத்தேழு ஃபாலோட் பை பன்னெண்டு சைஃபர், அவ்வளோ செல்ஸ் நம்ம உடம்புல இருக்குது.
ம்.
அந்த ஒவ்வொரு செல்லுக்கும் இந்த ஃப்ரீக்குவன்சி வந்து ரெண்டு ஃபங்க்ஷன் பண்ணலாமா, ரெண்டு வேலை பண்ணலாமா.
ம். ம்.
ஒன்று, அதை வந்து நல்ல ஒரு நிலையில் கொண்டு வரலாமா, இல்லை டேமேஜ் ஆகிருந்துச்சுன்னா பழுது போ சரி பண்ணலாம்.
ம். அது சரி பண்ணுமா? அ பாருங்களேன்.
இதை கண்டுபிடிச்சிருக்காங்க லேபில், இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்.
இது எப்படி கொண்டு போனாங்கன்னா, சவுண்ட் தெரப்பி வந்து ஏற்கனவே நம்ம வந்து மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லி நிறையா படிச்சிருக்கோம். இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேனி வளர்க்குறதுனால என்ன பெனிஃபிட் சொல்லிட்டு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னென்னா ரெண்டு விஷயங்கள் அதில். இந்த ரெசோனன்ட் ஃப்ரீக்குவன்சின்னு சொல்கிறது இங்கிலீஷில். அதாவது உன்னுடைய ஃப்ரீக்குவன்சியும் அந்த ஃப்ரீக்குவன்சியும் ஒன்றா போகும்போது ரெண்டு சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கேன், சேர்ந்துச்சுன்னா அது வந்து எனர்ஜியை பூஸ்ட் பண்ணுமா, எனர்ஜியை தூக்கி விடுமா.
அந்த ஃப்ரீக்வன்சி. ம்.
அதனால் இதை கண்டுபிடிச்சிருக்கிறது வந்து எவ்வளோ நல்லது. வந்து நம்ம வந்து ஏதோ நினச்சிட்டு இருக்கோம்
அது சத்தம் போடுது.
சத்த சத்தம் போடுது அப்படின்னு நினச்சிட்டு இல்லை, இது வந்து இப்போ புதுசாக கண்டுபிடிச்சது.
ம். ம்.
ஆனால் இயற்கையில் நிறைய இருக்கு இல்லையா?
ம்.
ஆ.
இது நீங்க இத சொல்லும்போது எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. அ நம்ம பேத்தி சின்ன பிள்ளையா இருக்கும்போது, ஒரு மூணு, நாலு வயசு இருக்கும்போது நம்மளோட கூட இருக்கணும். அவங்க வீட்டுக்கு போ வேணாம். அ தாத்தா, ஆச்சி கூடயே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, என் கூட ஒரு பெட்ரூம்ல அது படுத்துக்கிச்சு. படுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு மணி இருக்கும். எழுப்பி விட்டுச்சு என்ன. "ஆச்சி, ஆச்சி ஒரே சத்தமா இருக்கு ஆச்சி. ஒரே சத்தமா இருக்கு ஆச்சி" அப்படின்னுச்சு. என்னன்னு பார்த்தா ஒண்ணும் இல்ல. வேப்ப மரத்தில உட்கார்ந்திருக்க பறவைகளும், வில்வ மரத்தில உட்கார்ந்திருக்க பறவைகளும் ஒரே ஒரு சந்தோஷமா பாட்டு பாடுதுக.
ஆ.
அப்புறம் அதுகிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன், எப்படிம்மா பறவைகள்லாம் காலையிலே எந்திரிச்சிடும், அதுக்குன்னு இவ்வளோ சீக்கிரமாவாச்சு அப்படின்னுச்சு.
ம்.
அது அவளுக்கு அவளுக்கு தானே தெரியும். அப்புறம் கொஞ்ச நேரம் உட்கார வச்சு, ஸோ எல்லாம் சும்மா சொல்லி, நல்லா அழகாக பாட்டு பாடுதுக பாரும்மா அப்படின்லாம் சொல்லி அப்புறம் தூங்க வச்சேன். அப்போ இந்த பறவைகள் சத்தம் போடுறது வந்து இலைகள்லாம் அது வீழ்ச்சிக்குதுங்க.
ஆமாம், அந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வீழ்ச்சிக்கும்.
வீழ்ச்சிக்கும்.
ம்.
வீழ்ச்சிக்கிட்டு அப்புறம் சன் வரப்போ, சூரியன் வரப்போ இலையெல்லாம் சக் சூரிய சக்தியை இழுத்துக்குது.
அந்த எனர்ஜி அப்சார்ப் பண்ண.
இதெல்லாம் பிள்ளைக்கு நான் அப்போ சொல்ல முடியல. ஆனால் இப்போ அது பெரிய பிள்ளையா போயிடுச்சா, அது தானாகவே கற்றுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ சொல்ல.
பயிர் பச்சைகள்லாம் கூட உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டை கேட்டால் அது நல்லா நல்ல செழிப்பாக வளருதாம். ஈவன் பூச்செடிகள் கூட பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டை கேட்கும்போது அது சந்தோஷமாகி நிறையா பூக்குமா அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஆடுதுறை பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்க ஒரு பெ சின்ன ஊர். அங்கே வந்து நெல் ஆராய்ச்சி பண்ணுற ஒரு institute இருக்குது.
ஆமாம், it's சென்டர் இருக்காம்மா.
அப்போ வந்து அவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, இந்த இதுகளுக்கு பாட்டு ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அ குடுத்தோம்னா, அந்த செ இதுக வந்து இன்னும் உற்பத்தி ஜாஸ்தியாகுது.
என்ன பாட்டு?
அ கிளாசிக்கல் தான். அதாவது கர்நாடிக் மியூசிக் கேட்டால் அது சந்தோஷமாக வளருது.
ஆ.
அதே மாதிரி சத்தம் போட்ட பாட்டெல்லாம் அதுகளுக்கு ஆகாது.
சரி.
ஜாஸ் பரவாயில்ல, அது கேட்குது. மற்றபடி மற்ற சத்தமான பாட்டுகள்லாம் அது ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்குது.
ஆமாம், இதில் ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தோம் டிஸ்கவரி சேனலில். கொரியாவில் வந்து இந்த சோயா பீன்ஸ் வளர்க்குறதுக்கு டெய்லி போய் ஃபீ- பெரிய பெரிய ஃபீல்டு இருக்கும், அங்கே உட்காந்து மெயினாக ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிப்பாங்க.
ஆஹ, ஆஹ.
வயலின், அப்புறமேல இந்த பெரிய பாஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிப்பாங்களாம். ஆமாம், இயற்கையில் இருக்க சக்தியை வந்து எப்படி வந்து இயற்கையிலேருந்து நமக்கு வாங்குறோம்னு சொல்லி இப்போ தான் நிறைய தெரிய வருது நமக்கு. இது நமக்கு இந்த மக்களோட இன்றைக்கி அதை ஷேர் பண்ணது ரொம்ப சந்தோஷம்.
ஆமாப்பா.
சரி பின்ன ஓகே.
இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுகளோ, திருமண நாளை கொண்டாடுதுகளோ, எல்லாருக்கும் எங்கள் ரெண்டு பேர் சார்பில் வாழ்த்துக்களும் வேண்டுதல்களும். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருப்போம், மனசளவில் காயப்பட்டிருப்போம், தனிமையில் வாடுவோம். இவங்களுக்கெல்லாம் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், வாழ்த்துவோம். சக்தியும் பலனும் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது நம்ம பெரிய வேண்டுதலாக இருக்கட்டும். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.